எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. முதல்ல எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு போல என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும் எல்லாரும். மொதல் சூரியன் இன்னைக்கு உதயமாயிருச்சு நம்ம வீட்டில். தமிழ் புத்தாண்டு சூரியன் உதயமாயிக்கிறாங்க. சூப்பர். இன்னைக்கு ஃபுல்லாக நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோ எடுக்க போகிறேன். முதல்ல வந்து நம்ம வந்து சித்திரக்கனி பார்த்துட்டு நான் காலையிலேயே, அதுக்கப்புறமேட்டு நம்ம விகாஸ் தம்பியை போய் எழுப்பி பார்க்க வைக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லைங்களா, அதனால விநாயகர் கோயிலுக்கு போய் நம்ம சாமி கும்பிட்டு வந்துடலாம். சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் போய் விகாஸ் எழுப்பிட்டு வந்து சித்திரக்கனி பார்க்க வைக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க, முதல்ல போய் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டுங்க, அந்த மரத்தோடு சேர்த்தி நம்ம வந்து இந்த பக்கம் வலது பக்கம் 7 முறை, இடது பக்கம் 7 முறை அப்படி சுற்றி வரணுங்க. இது எதுக்காக அப்படி செய்கிறோம் அப்படின்னாக்கா, நான் உடம்பு சரியில்லாமல் இருந்தேன் இல்லைங்களா, அந்த டைமில் எங்கள் மாமியார் வேண்டுதலை வச்சுருந்தாங்களாம், அதுக்காக வேண்டி இப்படி செஞ்சிட்ருக்கேன்.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பாரு தம்பி, கண்ணாடியில பாருங்க எல்லாத்தையும். தங்கம் பாருங்க, காசு பாருங்க, காயின் பாருங்க, கனியெல்லாம் பாருங்க. ஓகேவா? இந்த தமிழ் புத்தாண்டுல நீ நினைச்சபடி நல்லா படிக்கணும் தம்பி. ஓகே ஓகே, சாமி கும்பிட்டுக்கோ. அப்புறம் சாமி கும்பிட்டுக்கோ. கனியை பார்த்துட்டு எல்லாம் பார்த்து சாமி கும்பிட்டு வா. நீ காலையில விகாஸ் தம்பி கனி முகத்துல தான் முழிச்சிருக்கிறாரு. அப்போ குட்டி பையனா இருப்பான், கண்ணை மூடி கூட்டிட்டு வருவேன். இப்போ என்னோட ஒசக்க வளர்ந்துட்டான், கண்ணையும் மூட முடியல, ஒன்றும் மூட முடியல.
அவன் போய் குளிச்சுட்டு வரத்துக்கு போயிட்டாங்க. அவன் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தேங்காய் உடச்சி அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டோம் நாங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சு நான் வந்து சாமி கும்பிட்டேன். இதில் ஏதாவது தப்பு இருந்தாக்கா நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள்.
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ காலையில் டிஃபனு. இன்னைக்கு காலையில் என்ன டிஃபன் அப்படின்னாக்கா, நம்ம ரவா உப்புமா, ரவா கிச்சடி.
அவனுக்கு பாருங்க உடனே இப்போ இரும்பு சவுண்டு பண்ணி காட்டுறாரு. அவருக்கு வந்து ரவா கிச்சடி வந்து வேணாமா, பிடிக்காதான். அதுக்காக வேண்டி சரின்னு சொல்லிட்டு பூரியும் கொஞ்சம் உருளைக்கிழங்கு குருமாவும் செஞ்சேன் அவனுக்கு. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஸ்வீட்டு எடுக்கணும்ல காலையில் டைமு, அதுக்காக கொஞ்சமாக கேசரி செஞ்சேன். இன்னும் கேசரி அப்படியே கொஞ்சம் இவிஞ்சு கூட போகல, அதுக்குள்ளே எடுத்தாச்சு. இன்றைக்கி நாங்கள் எங்கே போகலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம் அப்படின்னாக்கா குரு சுப்பிரமணியம் முருகர் கோயிலுக்கு தாங்க போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இந்த கோவில் வந்து ஏத்தாப்பூரில் இருக்குது. அங்கே தான் வந்து திருக்கல்யாணம் நடக்க போகுது. அந்த திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்காக தான் போக போகிறோம். அங்கே காலையிலே டிஃபனும் இருக்குது. ஆனால் நாங்கள் போகிறதுக்கு லேட் ஆயிரும் இல்லைங்களா, அதுக்காக தான் காலைல கொஞ்சம் கேசரி, அதுக்கப்புறம் பூரி, அதுக்கப்புறம் ரவா கிச்சடி, அதுக்கு சட்னி, அது குருமா. இதுதான் வந்து காலையில் டிஃபனாக செஞ்சேன். ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்து இதெல்லாம் செய்யறதுக்கு இவ்வளோ லேட் ஆயிருச்சு. இப்போ உடனே கிளம்ப போகிறோம் சாப்பிட்டுட்டு. இன்னைக்கு வந்து நம்ம சர்வேஸ் தம்பியும் ஹாய் சொல்லு, நம்ம சர்வேஸ் தம்பியும் கூட்டிட்டு போகலாம் அப்படின்ட்டு எல்லாருக்குமே சொல்கிறேன். நம்ம ஒரு பெரிய பெரிய வருத்தமான ஒரு நியூஸ் இன்னைக்கு சித்திரை 1க்கு சொல்கிறேன். நம்ம சர்வேஸ் தம்பி வந்து ஹாஸ்டலில் போட போகிறாங்க. ஹாஸ்டலில் போய் எக்ஸாம்லாம் எழுதி ஃபெயில் ஆயிடுடான்னு சொன்னேன். அப்படியே ஃபெயில் ஆகி கூட பாஸ் ஆகிட்டு தானே போய் எழுதிய. ஏன்டா பாஸ் ஆனா?
இன்னொரு ஒரு எக்ஸாம் ஒரு ஸ்கூலில் வந்து ஃபெயில் ஆகிட்டேன், இன்னொரு ஸ்கூலில் வந்து பாஸ்.
ரெண்டு ஸ்கூல்ல எங்க அப்பா எழுத வச்சு எப்படியோ வந்து கொண்டுட்டு போய் ஹாஸ்டல்ல போட்டாரு. பணமும் கட்டிட்டு வந்துட்டாரு. அதனால நீங்க அடுத்த வருஷத்துல இருந்து சர்வேஸ் தம்பியை ஹாஸ்டல்ல தான் போய் பார்க்க முடியும். நான் போய் என்னைக்கு பார்க்கறேனோ அன்னைக்கு தான் சர்வேஸை பார்க்க முடியும். அதனால அது கொஞ்சம் வருத்தமா இருக்குது எங்களுக்கு இந்த வருஷம். சரி ஓகே, சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டு அங்கே போய் குரு பூஜையில இன்னைக்கு வந்து நம்ம முருகருடைய திருக்கல்யாணத்தை பார்க்கலாம். ஏதோ 1-2 சீன்ஸாக நான் உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே தம்பி, ஃபேனை போடு, இருக்குது.
எப்போவும் மேச்சேரிலேருந்து போகும்போது நான் உங்களுக்கு பத்திரகாளி அம்மனுடைய கோபுரத்தை தான் காட்டுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து நம்மளுடைய சிறப்போ என்னவோ தெரியலிங்க, இன்றைக்கி வந்து சாமி வந்து வீதி உலா வரதே நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. முன்னாடி வந்து விநாயகர் போகிறாரு, பின்னாடியே வந்து பத்திரகாளி அம்மன் வந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி நமக்கு நல்ல அதிர்ஷ்டம் தாங்க. போகும்போதே ஒரு நல்ல சகுனம் தான். சாமியை பார்த்துட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கோபுரத்தையும் பார்த்துட்டு தான் கிளம்புனேன் நான். கரெக்டாக நான் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுங்க. அப்போ தான் வந்து தாலி கொடி எடுத்து எல்லாருக்கிட்டையும் காட்டிகிட்டு இருந்தாங்க. கரெக்டாக நான் போய் சேர்ந்துட்டேன். அங்கே போய் சாமிக்கு திருக்கல்யாணம் நடக்கிறத கண்குளிர பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த மாலை மாற்றுறது எல்லாமே நடந்துச்சு. இது மாலை மாற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்களே பாருங்களேன்.
குரு சுப்பிரமணியா திருக்கோவிலில் தாங்க இந்த திருக்கல்யாணம் நடந்துச்சு. சாமியோடைய திருக்கல்யாணத்தை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் சித்திரை 1ஆம் தேதிங்கும் போது ரொம்ப ரொம்ப குழுப்பணம் வேணும் இல்லைங்களா? அதனால தான் ஓடியே போயிட்டேன் நான் அங்கே போய் பார்க்கறதுக்கு. சாமி பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அப்படியே
முருகர், வள்ளி தெய்வானை 2 பேரும் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. கூட்டமும் அவ்வளோ அதிக கூட்டமாக இருந்துச்சு. அந்த பாட்டில் அந்த அவங்க மாலை எடுத்துட்டு அவங்க டான்ஸ் பண்ணிட்டு வரதை பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் அந்த மாலை மாற்றினால் அவள் மாலை மாற்றினாள் அப்படின்னு பாட்டுக்கு ஆடுவாங்க பாருங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த பாட்டுக்கு அவங்க ஆடிட்டு வர்றது. எப்படியோ ஒரு ஜாலியாக நல்லா சாமி இது பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு தான் அங்கே ரொம்ப நேரம் இருந்தோம். நைட்டு வரைக்குமே அங்கே இருந்தோம். இப்போ வந்து திருக்கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அது இப்போ எப்படி நம்ம வீட்டில் வந்து ஒரு பொண்ணு மாப்பிள்ளைக்கு நம்ம கல்யாணம் பண்ணி எப்படி நம்ம வந்து இந்த அக்னியை சுற்றி வர்றது, இந்த மாதிரி நிறையா சடங்குகள்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரியே தாங்க அங்கே சாமிக்கு வந்து திருக்கல்யாணம் பண்ணி அங்கே சடங்குகள் எல்லா சடங்குகளுமே செஞ்சாங்க சாமிக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வீட்லேயே அந்த திருக்கல்யாணம் நடந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம வீட்டு ஒரு ஆட்களுக்கு கல்யாணம் நம்ம நடத்தி வச்ச மாதிரியே இருந்துச்சு. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நான் இந்த மாதிரி திருக்கல்யாணத்தெல்லாம் நான் போய் இப்படி முழுசாக உட்காந்து பார்த்தது கிடையாது. அதனால் எனக்கு அந்த மாதிரி தோணியிருக்கலாம். அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்குமே. நீங்களுமே வாய்ப்பு கிடைச்சா ஒரு ட்ரிப்பு அங்கே வந்துட்டு வாங்க.
இந்த கல்யாண விருந்துல நம்ம கார்த்தியோட சமையல் தான் தடபுடலா நடக்குது. பாருங்க எப்படி வந்து சாதத்தை போட்டு கிண்டிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. நம்ம சமையல் மாஸ்டர் எப்பவும் போல வந்து கரண்டியை புடிச்சிட்டாரு. என்னங்க ஒரே ஒரு அப்பளத்தை பொரிச்சிட்டு இருக்கிறீங்க?
சாமிக்கு இப்போ இது மாலை மாற்றி அப்பளம்லாம் சாமி தலை மேலே உடைப்பாங்கல்ல, அதுக்கு
ஆ. ஆஹா. ஓஹோ, மாலை மாத்திட்டாங்க. டக்குன்னு செய்யுங்க.
மாலை மாற்றியாச்சு. இப்போ அப்பளமா இது பண்ணுறோம்.
அழகான குட்டி கோழி பாருங்க, அழகா இருக்குல்ல குட்டி கோழி. என்ன
இதெல்லாம் அந்த காட்டுல இருக்க கோழி.
குட்டி கோழி. ஓகே, எல்லாருக்குமே வந்து காலையில டிஃபன் போட்டுட்டு இருக்காங்க. உப்புமா, அதுக்கப்புறமேட்டு வந்து பொங்கல். பொங்கல்லாம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது ரவுண்டு உப்புமா நடந்துட்டு இருக்குது இப்ப.
சாமிக்கு வந்து சீர்வரிசையாக நம்ம வச்சோம் இல்லைங்களா, அந்த பலகாரம் எல்லாமே வீட்லேயே செஞ்ச பலகாரம் தாங்க. நான் கூட கோன் வந்து நான் எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி வீடியோ எடுத்திருந்தேன் இல்லைங்களா, அந்த மாதிரி பலகாரங்கள் தான். கோனு, அதுக்கப்புறம் அதிரசம், பெரிய சைஸு முறுக்கு, இந்த மாதிரி நிறையா செஞ்சுருந்தாங்க. அது எல்லாமே இப்போ சாமிக்கு வச்சுட்டு, சாமிக்கு வச்ச பிறகு இப்போ வீட்டுக்கு கொண்டு வந்து உள்ளே கொண்டு வந்து வச்சிட்ருக்காங்க.
இங்கே வருகின்றவர்கள் எந்த எதிர்பார்ப்பும் அப்படி பார்த்து விட்டு அவரே சொல்லிவிடுவார் இவ்வளவுதான் என்று. மற்றவர்கள் போல இல்லை, உங்களுக்கே தெரியும் மற்றுள்ள பெரியவர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள். அதிலிருந்து சற்று வித்தியாசமானவர்கள் தான். தோற்றத்தை எடை போட்டு ஒருவரை தயவு செய்து எடை போட்டு விடாதீர்கள்.
அவர்களிடம் இறைவன் குடிகொண்டிருக்கின்றான். பரிபூர்ணம் மாம் ஏக்கம் சரணம் பஜ என்று சொல், அவரை பரிபூர்ணமாக நீங்கள் சரணடைந்து விட்டால் உங்களது விருப்பங்கள் உடனடியாக நிறைவேற்றப்படும். சத்தியம் இது, குரு சுப்பிரமணிய சத்தியம். இந்த இடத்திலே நீங்கள் எல்லோரும் எந்தெந்த கோரிக்கைகளுக்காக இருக்கிறீர்களோ தெரியாது, ஆனால் உங்களது கோரிக்கைகள் எல்லாம் அடுத்து வரக்கூடிய சித்திரை திருநாளுக்குள் அது பூரணமாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது இந்த முருகன் மீது ஆணையாகவும் சுவாமி மீது ஆணையாகவும் சொல்லுகின்ற இது நடக்கும், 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 திண்ணம் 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 என்று சொல்லி சுவாமி அவர்கள் அதை வெளியிட அவரது எனது
இந்த தமிழ் வருடப்பிறப்புலைங்க நம்ம குரு சுப்பிரமணிய சாமியை பற்றியும் குருநாதரை பற்றியும் பாடல் வெளியீட்டு விழா நடந்துச்சுங்க. இந்த பாடல் வெளியீட்டு விழாவில் வந்து ஐயாவும் அக்காவும் வந்து அந்த குறுந்தகடை வந்து தம்பிக்கிட்ட கொடுத்தாங்க. தம்பி வந்து வாங்கிக்கிட்டாரு. அந்த சிறப்பான நிகழ்ச்சி இன்றைக்கி தான் நடந்துச்சு. இதில் வந்து ஒரு 5 பாடல்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த 5 பாடல்களுமே சாமியை பற்றியும் அவர் குருஜி பற்றியும் தான் இருந்துச்சுங்க. எப்படி ஒரு கல்யாண வீடு களைக்கட்டி இருக்குமோ அப்படி தாங்க களைக்கட்டி இருந்துச்சு. ஒரு பக்கம் சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க, ஒரு பக்கம் குழந்தைங்கள் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க, இன்னொரு பக்கம் நாங்கள் சொந்த பந்தங்களாக இல்லாட்டினாலும் ஆனால் எல்லாரும் பார்க்குறவங்க எல்லாம் சொந்தக்காரங்களாக பார்த்து அப்படியே எல்லாரும் கூட்ட கூட்டமாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். ஒரு பக்கம் சாமிக்கிட்ட போய் உட்காந்து சாமியை பார்க்குறவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க.
டேய், ஏன்டா அவனே ஜெயிச்சுட்டு இருக்கிறான்?
அது தெரியல, எங்களுக்கே கொஞ்சம் சஸ்பென்ஸா தான் இருக்கு.
உங்களுக்கு சஸ்பென்ஸ் ஆகுதா? என்னடா
எனக்கும் தெரியல, நானே ஜெயிச்சிருக்கேன்.
உனக்கே தெரியலையா? எப்படிடா நீயே ஜெயிக்கிற? என்னடா சீக்ரெட் வச்சு?
நல்ல கார்டா தரணும்.
ஏண்டி அவனுக்கு வேண்டியதே குடுத்துட்டு இருக்கிறா?
தெரியலே, குடுக்கறதா அவன் ஜெயிச்சிட்டாரா?
பாரு, என்னமோ சீக்ரெட் அவன்கிட்ட இருக்குது, அவனே ஜெயிச்சிட்டு இருக்கிறான். ஆ,
அடுத்ததாக நம்ம லஞ்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஒன்று போதும், ஒன்று போதும்.
யாழினி.
ஈஸியா மலர்ன்னு கூப்பிடுங்க.
ஐயோ, அந்த யாழினி பேட்டி எவ்வளவு அருமையா இருக்கு. ஆமா,
மலர் அதை விட நல்லா இருக்குல்ல. போதும் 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 போதும். கண்ணு, அது என்னது கூட்டம்? வேணாம் கண்ணு, வேணாம். பாயாசமா?
சாப்பிடுறது சாப்பிட்டு.
என்னடா ஒரு குழம்பு ஒரு வடை இது பாயாசம் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறீங்களா? நாங்கள் கடைசியாக போனால் அப்புறம் என்னங்க மிஞ்சும், இதுதான் மிஞ்சிருக்குது. ஆனால் வந்து கூட்டு பொரியல் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதெல்லாமே நாங்கள் பந்தி பரிமாறிட்டு கடைசியாக போனதுனால தான் எங்களுக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு.
இப்போ வந்து நாங்கள் முத்துமலை முருகன் கோவிலுக்கு வந்திருக்கிறோம். இங்கே தான் ரூம் புக் பண்ணியிருந்தாரு. அதனால நாங்கள் ரூமில் இருந்து பார்க்குறோம். அப்படியே முருகர் வந்து சூப்பரான வியூவில் தெரிகிறாரு. அப்படியே சூரியன் அப்படியே மறைய போகிறதுக்கும் அந்த நம்ம முருகர் பார்த்துட்டு இருக்கிறதுக்கும் அந்த மலைக்கும் பார்க்கவே சூப்பரான வியூவாக இருக்குது. இதெல்லாம் அப்படியே மலையும் மலை தொடர்ச்சியாக அப்படியே இருக்குது. சூப்பரான பிளேஸாக இருக்குது. இன்னைக்கு நைட்டு வந்து ஊஞ்சல் உற்சவம் இருக்குதுங்க. அதை பார்க்கணுங்கிறதுக்காகவே நாங்கள் வந்து ஏத்தாப்பூர்லேயே வந்து நாங்கள் ரூம் புக் பண்ணியிருந்தோம். அதனால தான் நாங்கள் வந்து முத்துமலை முருகன் கோயிலில் வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். அதனால இப்போ கோயிலுக்கு போகலான்னு கிளம்பிட்டு இருக்கோம். அதனால அப்படியே நம்ம முருகரையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. முருகர் எவ்வளோ அழகா இருக்காரு பார்த்தீங்களா? இன்னைக்கு வருஷ பிறப்புங்கிறதுனால நல்லா கூட்டம் கோவிலில். சரி ஓகே, டைம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிளம்பி கோயிலுக்கு போகலாம்.
பழமுதிர் சோலையில் மரமாவே, மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவே. நான்
ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுக்குள்ளார நம்ம ஓடி போய் நம்ம கார்த்தி ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம்.
நைட்டில் என்ன அண்ணா? பரோட்டா அப்புறம்
அக்கா இட்லி பரோட்டா, தயிர் சாதம்.
இட்லி பரோட்டாவா?
இட்லி பரோட்டா தயிர் சாதம், ஒரு சென்னா மசால், ஒரு சட்னி, ஒரு சாம்பார்.
தயிர் சாதம், ஓகே போதும்.
இந்த விளக்கை வந்து இப்போ வந்து ஏற்றுவாங்க. இது வந்து 12 அடி உயர விளக்குங்க. இந்த விளக்கு ஃபுல்லாகவே ஏற்றுவாங்க. இதில் எத்தனை தீபம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு அவ்வளோ தீபமும் ஏற்றுனாக்கா இந்த விளக்கு எவ்வளோ அழகாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம பார்த்துடலாம், இருங்க.
முதல்ல வந்து ஐயாவும் அக்காவும் வந்து ஆரம்பித்து வச்சாங்க, விளக்கு ஏற்றுனாங்க. அதுக்கப்புறம் சுற்றி இருக்கிறீங்க ஆளுக்கு ஒன்றா எல்லாமே விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மேலே இருக்கிறது வந்து 2 பேர் மேலே ஏறி தாங்க அங்கேருந்து விளக்கு ஏற்றிட்டு வந்தாங்க. எல்லாம் மொத்தத்தில் எல்லாருமா சேர்ந்து இந்த விளக்கை ஏற்றுனாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. முதல்ல வந்து அக்கா ஏற்றிட்டாங்க. ரெண்டாவதாக இப்போ ஏற்றிட்டு இருக்கிறது தாங்க ஐயா ஏற்றுறாரு. இவருக்கு அப்புறமேட்டு வந்து கிருஷ்ணண்ணா வந்து ஏற்றுனாரு.
இவர் வந்து வேற யாரும் இல்லைங்க, நம்ம சேலம் சரவண பவன் ஹோட்டல் இருக்கு இல்லைங்களா, அந்த நிர்வாகத்தில் இவரும் ஒருத்தராக இருக்கார். இவர் வந்து சூப்பராக பாடுவாருங்க. நிறைய பாட்டு கச்சேரிலாம் பண்ணிட்டு இருக்காரு.
இவருடைய வாய்ஸ் வந்து டிஎம்எஸ் உடைய வாய்ஸ் மாதிரியே அப்படியே சூப்பராக ஒரே மாதிரியே இருக்கும். நான் முதல்ல கேட்டப்ப டிஎம்எஸ் தான் பாடுறாரோ, அவங்க பாட்டை தான் டேப்பில் போட்டிருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டேன் நான். நீங்களும் ஒரு ட்ரிப் அந்த பாட்டை கேட்டு பாருங்களேன். அப்போ நீங்கள் அம்மா டிஎம்எஸோட வாய்ஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க கட்டாயமாக. இது மாதிரி தாங்க மேலேருந்து விளக்கு ஏற்றிட்டே வந்தாங்க. ஒருத்தர் ஏணியில் மேலே ஏறிட்டாங்க, இடையில ஒருத்தர் ஏறிக்கிட்டாங்க. இது மாதிரி ஆளுக்கு கொஞ்சமாக வந்து விளக்குங்களெல்லாம் மொத்தத்தில் எல்லா விளக்குகளும் ஏற்றி முடிச்சாச்சு. எல்லா தீபங்களும் ஏற்றின பிறகு அதுக்கப்புறம் ஒரு பூஜை ஒன்று செஞ்சுருந்தாங்க. எல்லா தீபமும் ஒட்டுக்கா எரியறதை பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுவும் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஒரு தீபம் எரியறதை மட்டும் பார்த்தோமா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அதே மாதிரியே எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு நாங்களும் அந்த தீபத்தை பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறமேட்டு சாமிக்கு வந்து பூஜைகள்லாம் சிறப்பாக பண்ணாங்க. இந்த விளக்குக்கு வந்து நிறைய மந்திரங்கள்லாம் ஓதி அதுக்கப்புறம் இதுக்கு பூஜையும் செஞ்சுருந்தாங்க.
அந்த அக்கா மட்டும் அவங்கள மட்டும் தனியாக ஏய் அப்படியே
அப்படியே என்ன
கல்யாணம் எல்லாம் சிறப்பாக நடந்துருச்சுங்க. அதுக்கப்புறமேட்டு என்ன, சாயந்தரமாக வந்து ஊஞ்சல் சேவை தானே, அதனால சாமியை வந்து மறுபடியும் வந்து வேறு பூவெலாம் போட்டு மறுபடியும் நல்லா அலங்காரம் பண்ணி ஊஞ்சலில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அந்த ஊஞ்சலை பார்க்கவே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. ஊஞ்சல் சேவை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து சக்தி பீடத்துக்கு வந்து குங்குமத்தால் அபிஷேகம் வந்து அக்கா செஞ்சாங்க. அந்த அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தாங்க எல்லாருக்குமே வந்து அந்த குங்குமத்தை எடுத்து ஆசீர்வாதம் பண்ணி எல்லாருக்கும் அந்த குங்குமத்தை எல்லார் கையிலையும் கொடுத்தாங்க. இருக்கிறதுலையே இந்த ஊஞ்சல் சேவை தாங்க பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னாக்கா நம்ம வீட்டிலே கல்யாணம் ஆன பொண்ணும் மாப்பிள்ளையும் உட்கார வச்சு ஊஞ்சல் ஆட்டும் போது எல்லாம் எவ்வளோ ஒரு கலகலப்பாக இருக்கும், அது மாதிரி தான் இருக்கும். சாமியை 3 பேர்த்தையும் உட்கார வச்சு ஊஞ்சலில் ஆட்டி விடும்போது மெல்லமாக வந்து பின்னாடி ஒருத்தர் உட்காந்து அப்படியே அசைச்சு விட்டுட்டே இருந்தாங்க. பார்க்கும்போது சாமி உண்மையாலுமே ஊஞ்சலில் ஆடுற மாதிரியே இருந்துச்சு. ஆனால் ஆட்டி தான் விட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்காது. ஆனால் எனக்கு கிடைச்சதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அடுத்ததாக இந்த பூஜைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் வந்து பெரியவங்க கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்குவோம் இல்லைங்களா, அது மாதிரி அக்கா கிட்ட எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு குங்குமத்தை வந்து வாங்கிட்டு போனாங்க. நாங்களும் அதே மாதிரி தாங்க குங்குமத்தை அக்கா கையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம்.
வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாயன்பு கிடைக்காதம்மா. ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும்பாடு அறிவேனம்மா. ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கு இங்கு நான் பட்ட கடன் தீருமா உன்னாலே.
முருகரை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. என்னால் கூட்டத்தில் வந்து அவ்வளோ கிளியராக எடுக்க முடியல. எப்போவுமே வந்து ஐயா வந்து டேஸ்ட்டு பண்ணி பார்ப்பாரு சாப்பாட்டை. அதில் வந்து என்னென்ன குறைகள் நிறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி டேஸ்ட்டு பண்ணி பார்ப்பாரு. ஏன்னா நம்ம வந்து சாமி கும்பிட வரவங்களுக்கு சாப்பாடு வந்து திருப்தியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுல அவருடைய குறிக்கோள். அதனால் அவரும் சாப்பிட்டு பார்த்தாரு. கார்த்தியோட சாப்பாடு சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொன்னார். கார்த்திக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதுக்கப்புறம் எல்லாருமே நைட்டு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நைட்டு பரோட்டா இல்லைங்களா, அப்புறம் இப்போ குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தானே சாப்பிடுவாங்க. அதனால் எல்லாருமே நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டாங்க. அவ்வளோதாங்க, இன்றைக்கி என்னோடய வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு சித்திரை 1 எப்படி போணுச்சுங்கிறத கட்டாயமாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.